إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் அருளால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அன்னிசா பெண்கள் மதரசா துவக்கப்பட்டது. துவக்கப்பட்டதின் ஆரம்ப நோக்கம் குர்ஆனை சரளமாக ஓத வேண்டும் என்றும் தஜ்வீத் அடிப்படையில் குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று துவக்கப்பட்டது. பெண்களின் அதீத ஆர்வத்தால் குர்ஆன் வகுப்பாக நடைபெற்று வந்த அன்னிசா பெண்கள் மதரசா ஆறு மாத வகுப்பாக மாற்றப்பட்டது. மதரசாவில் பாடம் பயின்று வரும் மாணவிகள் மார்க்கத்தை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு செல்வதற்கு தாவா குழு ஒருங்கிணைப்பு குழு உருவாக்கப்பட்டது. அன்னிசா பெண்கள் மதரசாவிலே இதுவரைக்கும் ஏறத்தாழ நூத்தி ஐம்பது மாணவர்கள் கல்வி பயின்று இறைவனின் அருளால் தாவா களத்தில் பம்பரமாய் சுழன்று வருகிறார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.
தாவா பணியை ஆர்வத்துடன் செய்வதுடன் இன்னும் ஏராளமான மார்க்க பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்றனர்.
كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم، منهم المؤمنون وأكثرهم الفاسقون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இப்போ நம்ம வந்து உம்ரா பற்றி சொல்ல போகிறேன். உம்ரா காபாக்குள்ளே நுழைஞ்சோடனே இக்ராமாடை அணிஞ்சிட்டு காபாக்குள்ளே வந்தோடனே துவா ஓதிக்கிறோணும். அல்லாஹும்ம மஃப்தாக்லி அபு அபா ரஹ்மத்திக்க ஓதி முடிச்சதுக்கப்புறம் மினால தங்கிட்டு மறுநாள் வந்து சஃபா மருவா மொதல் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ச வலதுபுறத்துலேருந்து எப்பயுமே ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால சஃபாலேருந்து மருவா வரைக்கும் தொங்கோட்டை ஓடி முடிச்சதுக்கப்புறம் மினால தங்கிக்கிறணும். மினால தங்கிட்டு அதுக்கடுத்து அரஃபால வந்து லுகருக்கு வந்து பாங் சொல்லுவாங்க, அசருக்கு வந்து இக்காமத் மட்டும் சொல்லுவாங்க. அந்த இதில் ரெண்டு இதில் வந்து நம்ம வந்து ரெண்டு ரக்காயத் மட்டும் தொழுதா போதும். நம்ம இங்கே வந்து நாலு ரக்காயத் தொழுவோம், அங்கே வந்து ரெண்டு ரக்காயத் மட்டும் தொழுதா போதும். அதுக்கடுத்து பயான் பண்ணுவாங்க. அதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் முஸ்தலிஃபால போய் குட்டி குட்டி கல்லாக இருக்கும், அதெல்லாம் பிறக்கிட்டு சேமித்து வச்சுட்டு மினால போய் தங்கிட்டு மறுநாள் வந்து பெரிய சைத்தான் கல்லில் எரியணும். எரிஞ்சிட்டு குர்பானி கொடுத்துட்டு ஆண்கள் வந்து மொட்டை போடுவாங்க, பெண்கள் வந்து கொஞ்சமாக முடி வெட்டினா போதும்.
அதுக்கடுத்து மீதி ரெண்டு, முத வந்து ஒரு சைத்தான் கல்லுக்கு தான் எரிஞ்சோம். மீதி வந்து ரெண்டு சைத்தான் கல் இருக்கும். அதில் வந்து மூணுக்குமே இப்போ ஒன்று போல் எரிஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் காபாவுக்கு போய் நம்ம வந்து மீதி ரவுண்டெல்லாம் சுற்றி முடிச்சதுக்கப்புறம் நம்ம இக்ராம் ஆடையை கழட்டி வச்சுக்கலாம்.
அல்லாஹ் வந்து ரசூல்லாட்ட வந்து ஒவ்வொரு நபியை பற்றி சொல்லும்போது நூஹு நபியை பற்றி சொல்கிறாங்க. அப்போ மக்கள் ஈமான் கொள்ளாத மக்களை வந்து வெள்ளத்தின் மூலமாக மூழ்கடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது நூஹு நபி காலத்தில் அந்த கப்பல் செய்யப்படுது. அப்போ நூஹு ஈமான் கொண்ட மக்களை மட்டும் அல்லாஹ் ஜோடி ஜோடியாக வந்து கப்பலில் ஏற செய்கிறான். ஈமான் கொள்ளாத மக்களை வந்து வெள்ளத்தின் மூலமாக மூழ்கடிச்சிடுறான். அப்போ மூழ மூழ்கடிக்கும் போது நூஹு நபியோடைய மகனையுமே வந்து நூஹு நபி என்ன செய்கிறாங்க, நீ ஈமான் கொன்று, அல்லாஹ் மேலே ஈமான் கொன்று, நீ கப்பலுக்குள்ள வந்துடு அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் ஈமான் கொள்ள மாட்டேன், மலைக்கு மேலே ஏறினாலும் நான் வந்து தப்பிச்சிருவேன்னு சொல்லும்போது மலையவே மூழ்கடிக்கிற அளவுக்கு வெள்ளம் போகுது. அப்போ அவங்க அந்த நேரத்தில் சொல்கிறாங்க ஈமான் கொள்றேன் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் வந்து அந்த நேரத்தில் ஏற்றுக்கல. அப்போ மூழ் அவங்களும் மூழ்கடிச்சிடுறாங்க. அப்போ ஈமான் கொண்ட மக்களை மட்டும் ஜோடி ஜோடியாக ஏற செஞ்சு அவங்கள வந்து பாதுகாத்துறான். ஆனால் இன்னமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருஷத்துல ஆராய்ச்சி குழுலாம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்த மலை இந்த கப்பலை வந்து பாதுகாத்துருக்கோம், இந்த இந்த கப்பல் வந்து பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. ஜூது மலைக்கு மேலே இந்த கப்பல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே அல்லாஹ் வந்து இந்த நம்ம அந்த கப்பலை சம்பவத்தை பற்றி சொல்லிட்டான். அப்போ இதுவும் ஒரு அத்தாட்சி தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய விண்வெளி பயணத்தை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வீட்டுல இருப்பாங்க. அப்படி வீட்டுல இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா நேரடியா காபாவுக்கு கூட்டிட்டு போவாங்க. காபால வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இதயத்தை தூய்மைப்படுத்துவாங்க. தூய்மையாக்குனதுக்கு அப்புறம் அங்கிருந்து பைத்துல் முக்கத்தஸ் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இங்க கூட்டிட்டு வந்து வச்சு புறாக்குங்கிற வாகனத்துல அல்லாஹ் வந்து ஏழு வானங்களை படைச்சான் இல்லையா, ஒவ்வொரு வானத்திலையும் கூட்டிட்டு போவாங்க. முதல் வானத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சந்திச்சு நம்ம நபி பேசுவாங்க. இப்படி ஒவ்வொரு வானத்திலையும் ஒவ்வொரு நபியை சந்திச்சு பேசுவாங்க. இந்த மிஹ்ராஜ் பயணத்துல தான் நமக்கு ஐவேளை தொழுகை வந்து கடமையாக்கப்பட்டிருக்கு. அது போக அல் பக்ராங்கிற அத்தியாயத்துல உள்ள கடைசி ரெண்டு வசனமும் நமக்கு இறக்கி அருளப்பட்டிருக்கு. இது நடந்தது எல்லாமே ஒரு நாள் நைட்டுங்கிறத நம்ம நம்பணும். அப்படி நம்பினா தான் நம்ம ஒரு மூமினா இருக்க முடியும். அப்படி நம்ம நம்பல, அது எப்படி ஒரே நாள்ல இவ்வளோ கிலோமீட்டர் கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சாலும் நம்ம இஸ்லாத்தை விட்டு வெளியேறின மாதிரி ஆயிரும். இப்போ உள்ள காலத்துல வெளிநாட்டு போனாங்கன்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துல ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஏன்னா ஃப்ளைட் இருக்கு, நவீன காலத்துல நம்ம இருக்கோம். அந்த காலத்துல எதுவுமே கிடையாது. ஆனா அல்லாஹ் நாடினால் ஒரு நிமிஷத்துல எல்லாமே செய்யக்கூடியவன். அந்த ஒரு விஷயம் இது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இருக்கிற குழந்தை எப்படியெல்லாம் வள வளருது, கருவோட வளர்ச்சியை பத்தி அல்லாஹ் திருக்குரான்ல சூரத்துல் முக்மீன்ல பதிமூணாவது பதினாலாவது ஆயத்துகள்ல அல்லாஹ் சொல்லி காமிக்கான். எப்படின்னா கருவுல இருக்கிற குழந்தை ஃபர்ஸ்ட் கருமுட்டையாகி அதுக்கு பிறகு அலகாங்கிற ஸ்டேஜுக்கு வருது, ஒட்டி கொண்டிருக்கும் ஒரு பொருள் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வருது. அப்போ தாயோட கர்ப்பப்பையில ஒட்டி கொண்டு இருக்கு. மூணாவதாக அது வந்து ஒரு சதை துண்டாக மாறி அதுக்கப்புறம் எலும்புகளை அதுக்கு அல்லாஹ் கொடுக்குறான். எலும்புகள் கொடுத்த பிறகு அதை வந்து இறைச்சியால போத்துகிறேன் அப்படின்னு சொல்றான். இறைச்சியால போத்துன பிறகு அடுத்த ஸ்டேஜ் ஒரு குழந்தையாகவே வேற படைப்பாக வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆரம்பத்துல இருந்து குழந்தையா பிறக்கிற வரைக்கும் எப்படியெல்லாம் மாறுதுங்கிறத அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு திருக்குரான்ல சொல்லியிருக்கான். இப்போ எப்படின்னா எல்லாம் சயின்ஸு டெக்னாலஜி ஸ்கேன் எல்லாம் வந்ததுக்கு பிறகு எல்லாம் எடுத்து பார்க்கையில ஆராய்ச்சியில அதுதான் உண்மை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் குழந்தை வளர்ச்சி ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றாக இருக்குது.
இது வந்து அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் தொண்ணூத்தொம்பது பேர். இது வந்து அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எப்படி தொழுகை சொல்லியிருக்காங்க, அந்த முறைகள் வந்து தொழுதாதான் தொழுகை வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். நம்ம தொழுகிறோம், ஆனால் சரியான முறையில் தொழுகிறோமா அப்படின்னு நம்ம இந்த பாடத்தை பார்த்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி தொழுதாதான் அல்லாஹ் வந்து எந்த நன்மை தரேன்னு ஹதீஸ்ல சொல்லியிருக்கான். அல்லாஹ் வந்து நிறைய நபிமார்களை குரான்ல சொன்னான். அதில் குறிப்பிட்டு இருபத்தஞ்சு நபிமார் பேர் மட்டும்தான் இதில் கொடுத்துருக்கான். அல்லாஹ் வந்து சொன்ன இருபத்தஞ்சு நபிமார் பேரை அதில் எழுதியிருக்காங்க. நம்ம தொழுகிறோம், இந்த படத்துக்களை பார்த்துக்கணும். எந்த அளவு காலை ரொம்ப அகட்டியும் வச்சிடக்கூடாது, ரொம்ப சுருக்கியும் வச்சிடக்கூடாது. சலாம் கொடுக்குற முறையெல்லாம் பின்னாடி திரும்புறவங்க வந்து பார்க்குற அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி தொழுதாதான் நம்ம தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும், துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி தொழுதாதான் அல்லாஹ் வந்து நன்மைகளை தரேன்னு பல ஹதீஸ்ல சொல்கிறான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய இந்திய நாட்டில் பதிமூணு மாநில முதலமைச்சர்கள் இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தை வந்து எதிர்க்கும் மாநில முதலமைச்சர்கள் இவங்க எல்லாருமே இவங்க எல்லாருமே தான். இவங்க சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர், இவங்க ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர், இவங்க பீகார் மாநில முதலமைச்சர், இவங்க இவங்க மேற்கு வங்காளம் மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, இவங்க ஆந்திர பிரதேச மாநில முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி, இவங்க கேரள மாநில முதலமைச்சர் பிரஜ பினராயி விஜயன். இவங்க எல்லாருமே முஸ்லீம் மக்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த குடியுரிமை சட்டத்தை எதிர்க்கிறாங்க. இந்த சட்டத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மக்கள்லாம் என்ன செய்கிறாங்க, அதிகமான பேர் முஸ்லீம் மக்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து இந்த சட்டத்தையே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாங்க. ஆனால் நம்ம நம்ம மாநில முதலமைச்சர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா முஸ்லீம் மக்களை ஒரு பொருட்படுத்தாமல் என்ன செய்கிறாங்க, கையெழுத்தே போட்டு கொடுத்துட்டாங்க எடப்பாடி மு முதலமைச்சர். அவங்க வந்து அவங்க வந்து முஸ்லீம் மக்களை கூட ஒரு எதையுமே கண்டுக்கிடாம என்ன செஞ்சிடறாங்க, இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தை என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஆதரிக்கிறாங்க. இந்த சட்டம் கொண்டு வந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லி ஆதரிக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் நம்ம எப்படி இந்த மக்களுக்காண்டி எவ்வளோ எதிர்க்கிறாங்களோ, இந்த சட்டத்தை எதிர்க்கிறாங்களோ, இப்போ நம்ம நாட்டு முதலமைச்சர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதை வந்து ஆதரிக்கிறாங்க.
அல்லாஹ் வந்து ஏற்கனவே குரான்ல சொல்லிட்டான், அநியாய சரங்கள் வருவான், அக்கிரமம் செய்யக்கூடியவன் வருவான். அதனால அல்லாட்ட அதிகம் அதிகமாக பொறுமையின் மூலமாகவும் தொழுகையின் மூலமாகவும் துவா கேட்கணும், அதிக அதிகமாக பாதுகாப்பு தேடணும்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இப்போ நம்ம நாட்டு முதலமைச்சர் இந்த செயல்கள் செய்கிறதுனால தான் முஸ்லீம் மக்களுக்கு இவ்வளோ சிரமங்கள், இவ்வளோ கஷ்டங்கள் ஏற்படுது. அல்லாட்ட வந்து அதிக அதிகமாக துவா செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அடுத்து நம்மளுடைய குடியுரிமையை யாருக்காண்டியும் விட்டு கொடுக்கக்கூடாது. இது சம்மந்தமாக எங்கே போராட்டம் நடந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் சரி, நம்மளுடைய குடியுரிமைக்காண்டி நம்ம நின்று போராடணும். இன்ஷால்லா போராடக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த குடியுரிமையை யாருக்காண்டி இப்போ நம்மளோட போகாமல் நம்மளுடைய குழந்தைகளுக்காண்டியும் என்ன செய்யணும் நினச்சி போராடக்கூடியவர்களாக இருக்கணும். அதிகம் அதிகமாக அல்லாட்ட துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இன்ஷால்லா துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது என்னன்னா, சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களோட மறை திட்டமிட்டு மறைக்கப்பட்ட வரலாறு. ஃபர்ஸ்ட் முதல் விடுதலை போர் நடக்கும்போது அதை தலைமை தாங்கினதே ஒரு முஸ்லீம் தான், மௌலவி அகமதுல்லா ஷா. இந்த போர்ல வந்து தொண்ணூறு சதவீத முஸ்லீம்கள் அங்கேயே மரணிச்சிட்டாங்க, ஷஹீத் அந்தஸ்தை பெற்றுட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிரிட்டிஷ் தலைவன் பிரிட்டிஷ் தலைவன் சர் ஹென்றி லாரன்ஸ் நம்ம முஸ்லீம்களுக்கு எதிராக நிறைய சட்டம் கொண்டு வரும்போது அதை எதிர்த்து தனியாலா ஒரு முஸ்லீம் பெண்மணி அவங்க கையாலேயே சுட்டு கொன்னாங்க. அடுத்து பார்த்தோம்னா காஜா மியான் ராவுத்தர், இவங்க திருச்சி ஜமால் முகமது கல்லூரியோட நிறுவனர். இவங்க வந்து சுதந்திர போராட்டத்துக்காண்டி நிதி கேட்டு வரும்போது தன்னோட முழு சொத்தையும் அந்த சுதந்திர போராட்டத்துக்காண்டி தியாகம் பண்ணிட்டாங்க. அது மாதிரி காந்திஜி வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிட்ட விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ஒரு முஸ்லீம் காஜா மியான் ராவுத்தர் வட்டமேசை மாநாட்டில் கலந்த விஷயம் இன்றைய வரை யாருக்குமே தெரியாது, அப்படி மறைக்கப்பட்டுருச்சு. அடுத்து பார்த்தோம்னா இந்த நம்ம நாட்டோட தேசிய கொடியை வடிவமைச்சதே ஒரு முஸ்லீம் பெண்மணி சுரேயா தியாப்ஜி. ஆனால் அந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, மறைக்கப்பட்ட வரலாறாக மாறிடுச்சு. அடுத்து ஆயிரம் ஏக்கர் நிலமும் பத்தாயிரம் சவரன் தங்கமும் நேதாஜியோட எடைக்கு எடை தங்கமும் அமீர் ஹம்சா ஒரு முஸ்லீம் தன் தன்னோட இராணுவ படைக்காண்டி தியாகம் பண்ணியிருக்காங்க. இவங்க ஆயிரத்தி இரநூறு கோடி வீர் உஸ்மான் அலிகான் தன்னுடைய இந்தியாவை காப்பாத்துறதுக்காண்டி தியாகம் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து வெள்ளையனை வெளியேறு நடக்கும்போது அங்க குண்டு வீசும்போது அதிக அதிகமாக முஸ்லீம்களை மட்டுமே குறி வச்சு தாக்கி அழிச்சாங்க. இவங்க வந்து தென்காசியில அப்துல் சலாம் அவங்க வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. இந்த மாதிரி முஸ்லீம்கள் வந்து அந்த காலத்துல கம்மியா இருந்தாலுமே சுதந்திர போராட்டத்துக்காண்டி அதிக அதிகமாக தியாகம் செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து முஸ்லீம்களோட நிலைமை நம்ம நாட்டுல இருக்கக்கூடாது, அகதிகளா ஆகணும்னு சொல்லி நிறைய சட்டம் வந்து கொண்டு வர்றாங்க. உயிராலையும் பணத்தாலையும் முஸ்லீம்கள் அதிக அதிகமாக தியாகம் செஞ்சிருக்காங்க. அல்லாஹ் திருமறை குரான்ல கூறுறான், எப்போ அந்த ஆட்சி, அதிகாரம், அரசியல் இதெல்லாம் ஒரு தகுதியற்ற நபரிடம் ஒப்படைக்கப்படும் போது கியாமத்தினோட சிறு அடையாளம் என்று அல்லாஹ் கூறுறான். இன்ஷா அல்லாஹ் இந்த பிரச்சனையிலிருந்து நான் முழுமையா விடுபட அல்லாஹ்விடத்துல நம்ம அதிக அதிகமாக துவா செய்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ஆர்சிங்கிற ஒரு சட்டம் வந்துருச்சு அப்படின்னாலே நம்மளுடைய நிலைமை, இப்போ இருக்கக்கூடிய நம்ம நிலைமை அப்படி தலைகீழாக மாறிடும்.
நாம இப்ப எப்படி இருந்துகிட்டு இருக்கோம்? நாமளும் நம்ம பிள்ளைகளும் இந்த நம்மளுடைய சுதந்திர நாட்டில் சுதந்திரமா நம்ம இருக்கோம். ஆனா அந்த என்ஆர்சிங்கிற சட்டத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம நிலைமை அப்படியே படு மோசமாயிரும். அஸ்ஸாம்ங்கிற அந்த அந்த மாநிலத்துல இந்த சட்டம் கொண்டு வந்து இஸ்லாமிய மக்களை மட்டுமே குறி வச்சுதான் இந்த சட்டமே வருது. மித்த முஸ்லீம் மக்கள் யாருமே, மித்த மதத்தை சார்ந்தவங்க யாரும் இந்த அளவுக்கு கஷ்டப்படல. நம்ம இஸ்லாமியர்களை குறி வச்சுதான் இவ்வளோ பெரிய சதி திட்டமா அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த இதுல தான் இந்த என்ஆர்சி சட்டத்தை நான் தமிழ்நாட்டில் அமல்படுத்தியே தீர்வேன்ட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க ஆட்சியாளர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் விருதுநகர் மாவட்டம் ராஜயின் ராஜபாளையம் கிளையின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அன்னிசா தாவா குழுவின் கண்காட்சி கண்காட்சி நிகழ்வில் நாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். இன்ஷால்லா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெண்கள் பெண்களை இஸ்லாம் அடிமைப்படுத்துகிறது அப்படின்ற ஒரு தவறான எண்ணம் இருக்கிறது. உண்மையிலேயே இஸ்லாத்தில் பெண்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்களா என்று சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, முதல் முதலில் பெண்களுக்கு சொத்துரிமையை தந்ததும் இஸ்லாம் தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா என்பதை யார் தீர்மானிக்கணும்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய மனைவியரிடத்தில் சிறந்தவர் தான் மனிதர்கள் சிறந்தவர்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் அவன் சிறந்தவன் என்று சொன்னால் அதை யாரிடத்தில் கேட்க சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? தன்னுடைய மனைவியான அந்த பெண்ணிடத்தில் கேட்க சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு அதே மாதிரி ஒரு சஹாபி வந்து ரசூல்லாட்ட கேட்குறாங்க, நான் சிறந்த முறையில் உரை உறவாடுவதற்கு தகுதியானவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா சொன்னாங்க, உம்முக், உன்னுடைய தாய். இரண்டாவது முறையும் கேட்குறாங்க, இரண்டாவது முறையும் கேட்குறாங்க, அதுக்கு ரசூல்லா உம்முக்கு உன்னுடைய தாய் அப்படிங்கிறாங்க. மூன்றாவது முறையும் கேட்குறாங்க, உம்முக்கு உன்னுடைய தாய் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மூன்று தடவை அவங்களுடைய தாயான அந்த பெண்ணை சொல்றாங்க, நான்காவது முறையாகத்தான் அவங்களுடைய தந்தையை சொல்றாங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா, இஸ்லாத்திற்கு இஸ்லாத்தின் பக்கம் வரக்கூடிய பெண்கள் தன்னுடைய அறிவையும் தன்னுடைய திறமையும் ஒழித்து வைத்திருக்கிறாங்களா அல்லது ஒழிக்கப்பட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டா கண்டிப்பா கிடையாது. இன்னைக்கு எடுத்துட்டோம்னு சொன்னா, அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிக்கோலா ரிச்சி என்ற ஆயுதா அவங்க சொல்றாங்க, மனிதாபிமானமும் சகிப்புத்தன்மையும் சகோதர உணர்வும் நிறைந்த மார்க்கமான இஸ்லாத்தை நான் கண்டதால் என்னை நான் இஸ்லாத்தில் இணைத்துக் கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா, ஹிஜாப் மறப்பது எங்களது தலையைத்தான், எங்களது அறிவை அல்ல. அதே மாதிரி அவங்க மதுவிலும் கேளிக்கைகளும் மூழ்கி கிடந்த முன்னாள் நேபாள நடிகை பூஜா மாலா சொல்றாங்க, இஸ்லாத்தை தழுவி தழுவிய பின்பே மன அமைதி கிடைத்தது. இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகமான மக்கள் எதுக்காக இஸ்லாத்தின் பக்கம் வருகிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாத்தில் தான் இஸ்லாத்தில் தான் ஒரு மன அமைதி கிடக்கு கிடைக்குது அப்படின்றதுக்காக தான் அவங்க இஸ்லாத்துக்கு வரதாக சொல்லியிருக்காங்க. இஸ்லாத்துக்கு வந்த பிறகும் அவங்க தன்னுடைய திறமைகள் எதையுமே ஒளிச்சு வைக்கல. தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த திறமைகளை மார்க்கத்திற்கு உட்பட்டு அதை வெளிப்படுத்தக்கூடிய மக்களாகத்தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, கணவனுக்கு சொல்லியிருக்காங்க, உண்ணும் போதும் உடுத்தும் போதும் மனைவியை விட்டு விடாதீர்கள், மனைவியிடம் வெறுப்பை வீட்டில் தவிர வேற எங்கே வெளிப்படுத்தாதீர்கள். ஒரு கணவன் மனைவி எந்த அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கூட, ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கூட அழகாக சொல்லக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த பைக்கை நிறுத்திவிட்டு சிங்கம் நடந்து வந்தால் சிலிர்த்துக் கொண்டு வருவதை போல் சிலிர்த்து நின்று அத்தனை பேர் முன்னால் அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல அந்த சகோதரிக்கு அல்லாஹ் அக்பர் சொல்கிறோம்.
அது மட்டுமா? இந்த பிரச்சனையில இது முஸ்லீம்களுக்கான பிரச்சனை தானே.
وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب.